சிலையை மீளங்குரார்ப்பணம் செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. காரணம், 3 தினங்களுக்கு முன்பு சில விசமிகளால் மேற்கொள்ளப்பட்ட விஷமத்தனமான செயல் காரணமாக தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் தமிழ் மக்களுடைய தாயகம் எதுவென்றும் தமிழ் மக்களுடைய நாடு தேசம் எதுவென்று எங்களுக்கு அடையாளம் காட்டியபடியினால்தான் தந்தை என்று நாங்கள் அவரை அழைக்கின்றோம். இந்த நாட்டில் தமிழ் இனமானது ஒடுக்கப்பட்ட இனமாக இந்த நாட்டில் மாறி மாறி ஆட்சி புரிந்த சிங்கள தேசியவாதிகளால் எமது தமிழ் தேசியம் நசுக்கப்பட்டு எங்களுடைய இனமானது அனைத்து வழிகளிலும் இனம் என்ற அடிப்படையில் நாங்கள் சிதைக்கப்பட்டோம். அந்த காலத்தில் தான் தந்தை அவர்கள் எங்களுக்கான ஒரு தேசத்தை அடையாளம் காட்டினார்.
இருந்து மீள செய்யப்பட்டு மீண்டும் தந்தை செல்வாவுடைய சிலையை புனர்நிர்மாணம் கட்டுமானம் செய்யப்பட்டு மிகவும்
மக்கள் சார்பில் கவிஞர் அவர்கள் புகழாரம் மாலையை
அண்ணா வாரேன்.
அண்ணா கொஞ்சம் நிக்கட்டா. அண்ணா.
அண்ணா கொஞ்சம் பாருங்க.
அடுத்து இந்த நேரத்தில் இந்த சிலையினை மீள நிர்மாணிப்பதற்கு சகல வழிகளிலும் ஒதுக்கி தந்த எங்களுடைய மன்னார் கிளையினுடைய தலைவர்.